வணக்கம். இன்று நாம் ஒரு புதிய முறை மூச்சு பயிற்சியை பார்க்க போகிறோம். இது ஒரு பழங்கால முறையான மூச்சு பயிற்சி. இதை நம்ம பண்ணுறதன் மூலம் நம்மளை சுற்றிலும் வந்து ஒரு ஒரு வட்டம், சக்தி வட்டம், எனர்ஜியோட ஒரு மேக்னெட்டிக் இம்பல்ஸோட ஒரு பெரிய ஒரு ஆறாவை நம்மளை சுற்றியும் கிரியேட் பண்ணுவோம், உண்டாக்குறோம். இதே மாதிரி நம்ம எல்லாரும் பண்ணோம்னா நம்ம இருக்கிற இடமே தூய்மையாயிடும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வித்தியாசமான முறை இது. இதை எப்படி பண்ணுறோம்? ஒரு அஞ்சலி முத்திரை வைக்கிறீங்களா? ஒரு கையை நெஞ்சு மேலேயும் ஒரு கையை இந்த மணிப்பூரக சக்கரத்து மேலேயும் வைக்கிறோம். ஓகே, அடுத்தது நம்ம சுவாசிக்க போகிறோம். என்ன விதமாக சுவாசிக்க போகிறோம்னா, நம்ம மூச்சை உள்ளார இழுக்கும் பொழுது மூச்சை மூக்கால் இழுக்கிறோம். ஐந்து கவுண்ட்டுக்கு தான் இழுக்கிறோம். அதுக்கப்புறம் அஞ்சு எண்ணிக்கைக்கு நிறுத்தி வைக்கிறோம். அஞ்சு எண்ணிக்கைக்கு விடுறோம், வாயால் விடுறோம். அதுக்கப்புறம் அஞ்சு எண்ணிக்கைக்கு நிறுத்தி வைக்கிறோம். இது மாதிரி ஒரு கொஞ்ச நாழி விடுறோம். இப்போ நம்ம அடுத்தது இதில் என்னதுன்னு கற்பனை பண்ணணும்னா, மூச்சு காற்று உள்ளார இழுக்கும் பொழுது நம்ம வந்து சக்தியை உள்ளார இழுக்கிறோம். அதுவும் இல்லாமல் இங்கே நேராக வந்து நுரையீரலுக்கு காற்று போல் நம்ம கற்பனை பண்ணுறது என்னன்னா, ஒரு ஒளி வெள்ளம், ஒரு தங்க நிற ஒளி நம்மளுக்கு இந்த சோலார் பிளக்ஸஸ் மணிப்பூரக சக்கரத்து மூலமாக நம்முடைய உடலுக்குள்ளார வருது. இது உடலுக்குள்ளார வந்து உடல் முழுசும் பெருகுது, உடலை வெளியிலையும் போகுது. இது ஒரு பத்து ரவுண்டு நம்ம மூச்சு விடுறோம். பத்து சுழற்சிக்கு பிறகு நம்ம இதில் வந்து இன்னொரு பத்து முறை மூச்சு விட்ட அப்புறம் நம்ம இன்னொன்று சேர்க்கணும். இதில் என்ன சொல் செய்ய போகிறோம்? ஒவ்வொரு உழு மூச்சு உள்ளார இழுக்கும் பொழுதும் நான் வந்து உயிர் சக்தி ஆற்றலை, பிராண ஆற்றலை உள்ளே இழுக்கிறேன். நான் வந்து ஒரு வெளியில் விடும் பொழுது ஒரு ஹார்மோனியஸ், ஒரு நேர்மையான சிந்தனையை விடுறேன். நான் நல்லா காற்றை விடுறேன்னு இல்லை, நான் வெ வெளியில் விடுற ஒரு ஒரு மூச்சிலையும் என்னையும் என்னை சுற்றியில் இருக்க சூழ்நிலையையும் மேம்படுத்துகிற மாதிரி ஒரு சக்தியை வெளியே விடுறேன் அப்படின்னு நினைக்கணும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இந்த பயிற்சியை பண்ணலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து நம்மளுடைய இன்டென்ஷனை சேர்க்க போகிறோம். நம்ம என்னத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதையும் கொண்டு வந்து நினைக்கலாம், சேர்க்கலாம். நம்ம வந்து இது மூச்சு விடும் பொழுது ஒரு ஒரு தடவையும் ஒரே நிறைய நிகழ்ச்சிகள் நடக்குது. சாதாரணமாக மூச்சு விடும் பொழுது நம்ம ஷேலோவாக பண்ணுவோம், இல்லாட்டி வயிற்றுல மூச்சை இழுத்து விடுங்கன்னு. இப்போ இதில் கொஞ்சம் மாறுபட்ட முறை. அதனால் இதை பண்ணும்பொழுது நம்மளுடைய நரம்பு மண்டலம், இருதயம் எல்லாமே சேர்ந்து நல்லா வேலை செய்து ஒரு மின்காந்த மாதிரி ஒரு பலனை இது உருவாக்குது, பலத்தை உருவாக்குது, நம்ம சுற்றிலையுமே உருவாக்குது. டாக்டர் ரோல் ரோலன் மெக்கிரெடி ஒரு ஆராய்ச்சி பண்ணினார். அதில் என்ன சொல்கிறாரு, ஒரு தாள ரதியோட நம்ம வந்து மூச்சை இழுக்கணும். வேக வேகமாக இழுத்து வேக வேகமாக கவுண்ட் பண்ணி விடக்கூடாது. அதில் ஒரு தாளம், ஒரு ரிதம் இருக்கணும். நம்ம மூச்சு இழுக்கிறது, நிறுத்தி வைக்கிறது, விடுறது, திருப்பி நிறுத்தி வைக்கிறது, எல்லாத்துக்கும் ஒரு தாளத்தோடு இருக்கணும். அப் அப்படி இருக்கும் பொழுது தான் நம்மளை சுற்றிலையும் வந்து நம்ம வந்து அந்த சக்தியை வெளிப்படுத்துவோம். ஒரு ரெண்டு வாரம் இதை பண்ணும்பொழுது நம்மளோட உடம்புலோட நம்ம முதல் நாளே முதல் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சுவாச்ச சுவாசித்த உடனே நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும். நாளைக்கு காலையில் பண்ணுங்க. ஓகே, தூங்கி எழுந்த உடனே இந்த விதத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் மூச்சு விடுங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நல்லா நாள் முழுசுமே நல்லாயிருக்கும். அப்புறம் மூணாவது நாலாவது வாரத்துக்கு அப்புறம் நம்ம என்ன ஆக போகுதுன்னா, நம்ம வந்து எந்த நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடியே நடக்கும், ஒரு இஎஸ்பி மாதிரி நடக்க போகிறது நம்மளுக்கு முன்னாடியே தெரிய ஆரம்பிச்சிடும். இது ஒரு பெரிய ஆற்றல். இது நம்ம பிரபஞ்சத்தோட அதிர்வலைகளோட நம்மளோட எண்ணங்கள், அதிர்வலைகள் அது முன்னாடியே நம்மளுக்கு புலப்பட ஆரம்பிச்சிடும். இது ஒரு வித்தியாசமான அனுபவமாகவும் இருக்கும். இதை நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறம் அஞ்சாவது வாரத்துக்கு பிறகு நம்ம எது கேட்குறோமோ அது நடக்க போகுது. எல்லாவற்றையும் நல்ல நேர்மறையான எண்ணங்கள், நல்ல வார்த்தைகள், அதை வச்சு யோசிக்கணும். போக போக நீங்கள் வந்து எல்லாரும் கொஞ்சம் கூட்டாக சேர்ந்து இந்த மூச்சு பயிற்சியை பண்ணும்போது கூட்டாக சேர்ந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட குறிக்கோளுக்காக, ஒரு நாட்டில் சண்டை நடக்குதா, சரி அந்த நாட்டில் அந்த சண்டை வந்து சரியாகணும்னு மனசில் நினச்சிக்கோங்க. இன்டென்ஷன் அதுதான் நினச்சிக்கிட்டு நீ இந்த மாதிரி நீங்கள் மூச்சை இப்படி ஒரு கை வச்சு இப்படி வச்சுட்டு இந்த மூச்சை நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்களேன், நம்மளை சுற்றி அந்த ஆற்றல் பெருகி அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற இடத்தையும் பெருகி நம்ம மனசால் பார்க்கலாம், இது அந்த ஆற்றல் அந்த நாட்டுக்கு போகுது, அந்த நாட்டில் நடக்கிற சண்டை குறையுது, அந்த ஜனங்களுக்கு பசியும் பட்னியுமா இருக்காங்களே அவங்களுக்கு வேண்டிய பொருள் சாப்பாடு பொருள் கிடைக்கிது. எவ்வளோ நாள் நியூஸ் உலக செய்தியை பார்த்தீங்கன்னா மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த நாட்டு செய்தியை பார்த்தாலும் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த மாதிரி தவறான எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், வக்கர புத்தி இதெல்லாம் வந்து மனு மனுஷங்களோட மனசுலேருந்து போகணும்.
கொலை கொள்ளை இதெல்லாம் கற்பழிப்பு இதெல்லாம் தேவையே இல்லாமல் நாட்டிலேருந்து வேரோடு அழிக்கப்படணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து உங்கள் மூச்சு பயிற்சி மூலமாகவே உலகத்தையே மாற்றலாம். பண்ணணும், எல்லாருமே கான்சியஸாக பண்ணணும். எல்லாருமே இது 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 நடக்கணும்னு பண்ணோம்னா உலகமே ஒரு பாதுகாப்பான இடமா எல்லாருக்கும் இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்கும் உலகம் ஒரு பாதுகாப்பான இடமாவே வரட்டும்னு நினைங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு மூச்சு பா பார்க்கலாமா? ஒரு கை நெஞ்சில், ஒரு கை மணிப்பூரக சக்கரம். கண்ணை திறந்தும் பண்ணிடலாம், கண்ணை மூடியும் பண்ணிங்கனாலும் பண்ணுங்க. நான் இப்போ வந்து கவுண்டிங் சொல்கிறேன். மூச்சை உள்ளே இழுக்கிறோம். அதுக்கு பதிலாக நான் வந்து கையால் காமிக்கிறேன். இந்த கையை அப்புறமா வச்சுக்கலாம். ம் முதல் தடவை செய்யும்போது இதே மாதிரி நீங்கள் பத்து ரவுண்டு செய்யணும். பத்து ரவுண்டு செஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து நீங்கள் அந்த சு ஒரு தங்க நிற ஒளி உங்களுடைய இங்கே இது உள்ளார போகுது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எண்ணங்களை மாற்றி யோசிக்கிறீங்க. உள்ளார நான் ஆற்றலை எடுக்கிறேன், வெளியில் விடும்பொழுதும் ஒரு தூய்மையான ஆற்றலை, உலகத்தையே சுத்திகரிக்கிற ஒரு ஆற்றலை வெளியில் விடுறேன் அப்படின்னு நினைக்கிறது. நான் சொன்னதை எல்லாத்தையும் நீங்கள் மறுபடியும் செஞ்சு பாருங்கள். ஒரு இதெல்லாம் ஒரு பழமையான இது. விஞ்ஞான் பைரவ தந்திரான்னு ஒரு புக், மெடிடேஷன் புக் இருக்குது. அது ஒரு அருமையான புத்தகம். நூறு நூற்றி பதினெட்டு முறையான தியான முறைகள் அதில் இருக்குது. அது வந்து சிவனும் பார்வதியும் உரையாடல் மாதிரி இருக்கும். சிவன் வந்து பதில் சொல்வார் அதில். அருமையான புத்தகம். அதில் பல பல விதமான மூச்சு பயிற்சிகள், அப்புறம் தியான முறைகள் விளக்கப்பட்டிருக்கின்றன. அதுலேருந்து எடுத்தது தான் இது. நான் எடுக்கலை, வேற ஒருத்தர் எடுத்து போட்டாங்க. அதை பார்த்து நான் இங்கே கொடுக்குறேன். வணக்கம். செய்து பலனடையலாம். விதவிதமான மூச்சு பயிற்சி இருக்கு, நான் கொண்டு வரேன்.